அயனுடன் மாலும் தேடி அன்புடன் காணான் என்ற நயன மூன்று கண் உடைய நந்தி துயர்தனை கொண்டாடுகின்ற உரைமூவர் கதையை பாடி கடகரி முகத்து உயர்ந்த விநாயகன் காப்புதாமே. உலகு தன்னில் ஒன்றாக நின்ற மாறாது உள்பொருளும் நல்ல சொரிமுத்து மாலையம்மா வேளையம்மா சரஸ்வதியே நல்லவளும் நீயே. நஞ்சுண்ட அரணோடு வாதாடி வருவாய், வாதாடி வாதாடி வந்தவளும் நீயே. வாயிலே வந்தன் குதித்தவளும் நீயே. வீரமகள் தலைமகள் புவிமகளும் நீயே. வித்தை தந்த பொருளிலே ஆளுவதும் நீயே. ஆளுவதும் நீ அல்லோ அம்மை முத்தாரே. அடியேனும் உன்னுடைய கதை சொல்ல ஆசைப்படுகின்றேன். நழுகாத வில்லிலே நல்ல கதை பாட நல்ல முத்தாரம்மன் கதை பாடுகின்றேன். மாதாக்கள் கதை படிக்க மலைக்கன்னிமார் புறவையிட, மாதாக்கள் கதை படிக்க மலைக்கன்னிமார் புறவை பாட, உலகளந்தால் கதை படிக்க உலகில் உள்ளோர் புறவை பாட. உலகளந்தாளுடைய, அதாவது நம் தாயாகப்பட்டவர்களுடைய கதை சொல்ல உலகில் உள்ளவரெல்லாம் புறவை பாடுகின்றார்கள். பொன்னுலகில் உலகளந்தால் பிறந்த கதை நான் சொல்ல, அமுதுண்டு கைவிளக்கி ஆலின் கீழ் அமர்ந்த கதை. அடக்கியதோர் குறுமுனிவன் அன்று விட்ட தெய்வகங்கை. கங்கையத்து கர்ப்பத்திலே கீர்த்தி உள்ள சம்புத்தீவாம். கங்கையத்து கர்ப்பத்திலே கீர்த்தி உள்ள சம்புத்தீவான். ஒங்கு சம்பு தீவதிலே ஒன்றாங்கடல் மூவர்கடலாம். காங்குசத்தின் கரைதீவில் கலப்பு கடல் இரண்டாங்கடல். முதிய கொஞ்ச தீவதிலே மூன்றாங்கடல் மோர்கடலாம். நதிய கொஞ்ச தீவதிலே நாலாங்கடல் தயிர்கடல்.
ஆடியமால் பள்ளி கொள்ளும் ஐந்தாங்கடல் திருப்பாற்கடல். நாடியதோர் மேகத்தீவில் நல்ல தண்ணீர் ஆறாங்கடல். இத்தனையும் சூழ்ந்திருக்கும் ஏழாங்கடல் பெருங்கடலாம். வாய்த்த நல்ல பெருங்கடலை சுற்றி இருக்கும், அதாவது வளைஞ்சிருக்கும் இருட்டு நாடு. இருட்டு நாட்டுக்கு அப்புறத்தே ஏற்ற சொர்ண பூமி உண்டான். பருத்த சொர்ண பூமியிலே பருத்த சொர்ண பூமியிலே பளிங்கு என்ற திருமலையா. மார்க்கமுள்ள பாறையிலே மார்க்கமுள்ள பாறையிலே மாணிக்க புற்று உதித்திடுமா. மாணிக்க புற்றருகே வசீகரமாம் நாகமுண்டா. ஆணிப்பொன் பாம்பு இந்த நல்ல மிருத கலசமில் செந்தில் வள முனிவருக்கும் தேவருக்கும் ஆகாது. நமது திருவருளாலே தான் எடுத்து ஏது சொல்வார். நஞ்சிருக்கும் பாம்பு இந்த நல்ல மிருத கலசம் இது செந்தில் வளர் முனிவருக்கும் தேவருக்கும் ஆகாது. ஐந்தெழுத்து மந்திரத்தை ஆதிமுனி உருவேத்த பிஞ்சுமதி தனை போலே பிறந்தார்கள் அரக்கியர். காளிகாளி என்றொருத்தி, காளஸ்திரி என்றொருத்தி, நீதி நீதி என்றொருத்தி, நீலகண்டி என்றொருத்தி, பண்டை ஏழு தலைமுறையாய் பாவை ஏழு பெண் பிறந்தார். இப்போ ஏழு தலைமுறையாய் இவர்களுமே தான் பிறக்க பெற்றதெல்லாம் பெண்ணெனவே பேதையரும் மதிமையை. உற்றகுல ராதி பெண்கள் ஆடவர்கள் இல்லாமல், உற்றகுல ராதி பெண்கள் ஆடவர்கள் இல்லாமல், ஆண்மதலை இல்லாமல் ஆண்மதலை வேணுமென்று அதிக தவம் தான் செய்தார். எந்த எந்த தலம் தலந்தனிலே இருந்து தவம் தான் செய்தார். கடுக வந்த அரக்கியர்கள் காடதிலே போய் மறைந்தார்.
காத்தடித்து மணல் மூடி கரையான் புற்று மேலெழும்ப கொண்டையிலே சிறகுருவி கூடு கட்டி முட்டையிட ஏற்றமுள்ள செவி குருத்தில் எறும்புகள் போய் குடியிருக்கும். துவண்ட மர கட்டை என்று சொறிராவுதாம் புலிகடுவாய். அரக்கியர்கள் தவம் இருக்க அறிந்துமையால் ஏது செய்தார். இரக்கமில்லை யோசிவனே என்னை போல் பெண் பெண்ணல்லவோ. கள்ளமில்லா அரக்கியர்கள் கற்புடைய பெண்களையா. பிள்ளைக்கே தவம் இருந்தார் பெருமானே என மொழிந்தார். ஆடவர்கள் இல்லாமல் அதிக பிள்ளை கிடைத்திடும். நாடுதனில் நீ அறிய நடந்ததுண்டோ பார்வதியே. பார்வதியே நம்மாலே பாலகனை கொடுத்த அறிவு. மகா.